வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் தொடர். இது ஸ்டடி டெக்னிக்ஸ் பற்றிய ஒரு குறுந்தொடர். மாணவர்கள் ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்று இந்த குறுந்தொடர். சில ஸ்டடி டெக்னிக்ஸ் முன்னாடியே நம்ம பார்த்துருக்குறோம். பட் புதிய மாணவர்களோடு புதிய கேள்விகளோடு இந்த குறுந்தொடர். முதலில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு மனப்பாட கல்வி முறை, மனப்பாட படிப்பு. இந்த மனப்பாட படிப்பினால் என்ன சிக்கல்கள் வருது அப்படிங்கிறதான் முதல் எபிசோட். ஸோ இன்று நம்மோடு உரையாட மூன்று மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அறிமுகம் செய்து கொள்வோம்.
வணக்கம், என் பேர் மித்தோன். நான் 11th standard science group படிக்கிறேன். என்னோட ஆம்பிஷன் வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்.
வணக்கம், என் பெயர் எஸ் நவநீத பிரியா. நான் 11th standard commerce group படிக்கிறேன். என்னோட ஆம்பிஷன் சிஏ ஆஸ்பிரண்ட்.
வணக்கம், என் பெயர் சோனிகா. நான் 9th standard படிக்கிறேன். என்னோட ஆம்பிஷன் லாயர்.
அருமை, டிஃப்ரெண்ட் ஆம்பிஷன்ஸ், வாழ்த்துக்கள் முதல்ல. இப்போ மாணவர்களுக்கு நிறைய மாணவர்களோட நாங்கள் உரையாடும் போது பல சிக்கல்கள் சொல்றாங்க படிப்புல. உங்களுக்கு என்ன மாதிரி சிக்கல்கள் வருது?
சார், நாங்கள் நிறைய ஃபிசிக்ஸ் கான்செப்ட்ஸ் அதெல்லாம் படிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் ஒரு கொஸ்டின் படித்தாலே அது சுத்தமாக ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. எக்ஸாமில் போய் பார்த்தாலும் ஃபார்முலா மட்டும் எழுதி வச்சாலும் மார்க் போட மாட்டேங்கிறாங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ் மூணுமே கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ நேரம் படித்தாலும் மறந்து போயிடுறோம் எல்லாத்தையும். அதெல்லாம் எப்படி சார் டேக்கிள் பண்ணுறது?
அருமையான கேள்விதான். மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை தான். பட்டு கிட்டத்தட்ட ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லா சயின்ஸ் சப்ஜெக்ட்டுமே மறந்துடுதுன்னு சொல்றீங்க. படிக்கிறதுக்கு என்ன மெத்தட்ஸ் யூஸ் பண்றீங்க? ஆக்சுவலாக ஒவ்வொரு டாப்பிக்கையும் ஒவ்வொரு பேராகிராஃபையும் கம்ப்ளீட்டாக புரிஞ்சு படிக்கிறீங்களா அல்லது ஆஸ் சச் மெமரி பண்றீங்களா?
மெமரைஸ் பண்ணி தான் படிக்கிறோம்.
உண்மையில உங்களுக்கு மட்டும் இல்லை, நான் தமிழ்நாட்டில் நிறைய பள்ளிகளில் மாணவர்களோட பேசும்போது காமன் இஷ்யூ இந்த மெமரைஸ் பண்ணி படிக்கிறதான். அதாவது அப்படியே மனப்பாடம் பண்றது இருக்கு இல்லையா, இதுதான் மறந்து போறதுக்கான அடிப்படையே தான். சரியா? உண்மையில ஒரு மாணவன்லாம் ரொம்ப ஆதங்கத்தோட கேட்டான், எவன் தான் இந்த படிப்பை கண்டுபிடிச்சானோ, எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தாலும் கடைசியில் மறந்து போகுது, எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்தா மறந்து போகுதுன்னு சொல்லி. அவனிடமும் நான் கேட்கும்போது விரிவாக உரையாடும் போது அவன் சொன்னது, அவன் யூஸ் பண்ணுறது மெமரைசிங் டெக்னிக் தான், ஆஸ் சச் மனப்பாடம் பண்ணுறது இல்லையா, இதுதான் சிக்கலை. இதற்கான மாற்று வழிகள் நமக்கு முறையாக சொல்லித்தரப்படவில்லை என்பதுதான் ஒரு யதார்த்தம். அதுக்காக தான் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ். சரியா? ஸோ எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ணணும்னு நினைக்கிறது ரியலாக சாத்தியம் இல்லை. நம்ம ஹியூமன் பிரெயின் அதுக்குன்னு சில லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. சரியா? எதை மனப்பாடம் பண்ணணுமோ அதை மனப்பாடம் பண்ணணும். எதை புரிஞ்சு படிக்கணும், அதை புரிஞ்சு படிக்கணும். மனப்பாடம் பண்ணதில் கூட அசச் மனப்பாடம் பண்ணுறதை விட விஷுவலைஸ் பண்ணி மனப்பாடம் பண்ணணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ அடுத்த மாணவர் உங்களுடைய சிக்கலை சொல்லுங்க.
சரி, இப்போ வந்து மனப்பாடம் பண்றதுனால தான் சிக்கல் வருது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ எது கரெக்டா புரிஞ்சு படிக்கணும், எது மனப்பாடம் பண்ணணுன்றது எங்களுக்கு தெரியல. இன்னொன்னு, என்னதான் எக்ஸாம்க்கு முன்னாடியே வந்து படிச்சு புரிஞ்சு மனப்பாடம் பண்ணாலும் எக்ஸாம்க்கு முன்னாடி நாள் இல்ல எக்ஸாம் அன்னைக்கு படிக்கும் போது எக்ஸாம் எழுதும் போது மறந்து போயிடுது. ஸோ என்னதான் ஃபர்ஸ்டே வந்து அந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் இருந்தாலும் சரி ஓகே நான் படிச்சிட்டேன் அப்படின்னு இருந்தாலும் எக்ஸாம் முன்னாடி நாள் ரிவைஸ் பண்றப்போ அதெல்லாம் மறந்து போயிடுது.
அருமையான கேள்வி. நிறைய மாணவர்களுடைய சிக்கல் தான். எதை வந்து அசச் மெமரி பண்ணணும், எதை வந்து புரிஞ்சு படிக்கணும். இதில் டைரெக்டாக சொல்றதா இருந்தால் ஃபார்முலா போன்ற விஷயங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். சரியா? அது மனப்பாடம் பண்ணுறதுல வெறுமனே வார்த்தையில சொல்லி சொல்லி டேபிள்ஸ் படிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லா ஃபார்முலாவையும் பண்ணுறதை விட நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் நல்ல கலர்ஃபுல் பென் வச்சு ஃபார்முலா எழுதி விஷுவலாக உள்வாங்கிட்டீங்கன்னா பல முறை சொல்லி பார்க்கும்போது அது ஈஸியாக மனசில் நிற்கும். சரியா? ஸோ ஃபார்முலா மாதிரி விஷயங்கள் மனப்பாடம் பண்ணுவது தவிர்க்க இயலாதது. பட் அதை நீங்கள் எப்படி பண்ணணும், வெறும் வார்த்தைகளில் சொல்வதை விட விஷுவலாக ரெக்கார்ட் பண்ணிட்டீங்கன்னா ரிவைஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். சரியா? அதை தவிர கான்செப்ட்ஸ்னு வரும்போது கட்டாயம் புரிந்து படிக்க வேண்டும். ஏன்னா புரிந்து படித்தால் ஒருபோதும் மறக்காது. ஏன்னா அது மட்டும் இல்லை, உங்களுடைய கேள்வியில் பல விஷயங்கள் how to organise ஸ்டடீஸுங்கிற விஷயமும் வருது. அது வந்து விரிவாக ஒன்றொன்னா பார்க்க இருக்கிறோம். பட் புரிந்து படிப்பதும் படித்ததை ஆர்கனைஸ் பண்ணுறதும் இது ரெண்டும் நடந்ததுன்னா கான்செப்ட்ஸ் மறக்கவே மறக்காது. ஏன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, தண்ணீர் 100 டிகிரி சென்டிகிரேட் வெப்பத்தில் கொதிக்கும் இப்படின்னு ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லி மெமரைஸ் பண்ணுறது ஒரு முறை. சரியா? அதுதான் பெரும்பாலும் எல்லா மாணவர்களும் பின்பற்றக்கூடிய முறை. இது வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் மெமரி இருக்கும். ஒரு 3 நாள் மறக்காது, அதிகபட்சம் ஒரு 10 நாள் மறக்காது. பட் எக்ஸாம் டைமில் மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையே நீங்கள் கொஞ்சம் ரிலேட் பண்ணி படிச்சீங்கன்னு சொன்னால், ஏன்னா ஸோ இந்த தண்ணீருடைய வெப்பநிலை என்பது அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரோடு சேர்ந்த விஷயம். சரியா? இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கணும், ஆசிரியரோட விவாதித்து தெரிஞ்சுக்கணும். இப்போது இமயமலை போகிறீங்க, சரியா? அங்கே 100 டிகிரி சென்டிகிரேடுக்கு முன்னாடியே கொதிக்க ஆரம்பிச்சிடும். சரியா? அது தண்ணீரின் கொதிநிலை 100 டிகிரி சென்டிகிரேட்னு சொல்கிறோம். 1500 மீட்டர் உயரத்தில் போயிட்டோம்னு சொன்னால் தண்ணீரின் கொதிநிலை வெறும் 95 டிகிரி சென்டிகிரேட். இதுவே 3000 மீட்டர் உயரத்துக்கு போயிட்டோம்னா தண்ணீரின் கொதிநிலை 90 டிகிரி சி. எவரெஸ்ட் மலை உச்சி எவ்வளோ தூரம், எவ்வளோ உயரம்னு தெரியுமா? 8848 மீட்டர். அந்த உயரத்துக்கு போயாச்சுன்னா தண்ணீரின் கொதிநிலை வெறும் 71 டிகிரி சி.
இப்படி தொடர்புபடுத்தி நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா என்ன, தண்ணீரின் கொதிநிலை 100 டிகிரி சிங்கிறது ஒருபோதும் மறக்காது. ஏன்னா ஒரு உயரத்துக்கு போக போக அதனுடைய வெப்பநிலை என்ன கொதிநிலை குறையுது. ஒரு கடல் மட்டத்தில் ஒரு ஆவரேஜ் அட்மாஸ்பியரிக் ப்ரெஷரில் 100 டிகிரி சி. இந்த தொடர்பு படித்து புரிஞ்சுக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, எல்லா சப்ஜெக்ட்லையும் இதை செய்ய முடியும். நீங்கள் அதுக்கு என்ன தேவைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரீடிங் வேணும். இப்போ டீச்சர் சொல்லித்தர லெசனை அல்லது டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய லெசனை ஆஸ் சச் படிக்கிறதோட நிறுத்தாமல் இது தொடர்பாக உங்களுக்குள்ளே சில கேள்விகள் கேட்டு ஆசிரியரிடம் விடை பெற்று அல்லது நெட்டில் நிறைய இப்போ எல்லா தகவல்களும் கொட்டி கிடக்குது, இது தொடர்புடைய தேடி கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, இது மறக்கவே மறக்காத ஒன்று விஷயம், வாழ்நாள் முழுக்க மறக்காது. இன்னொன்று, இது தொடர்பாக என்ன கேட்டாலும் நீங்கள் சொல்றீங்க. இதுதான் வித்தியாசம் மனப்பாட கல்வி முறைக்கும் மனப்பாட படிப்பு முறைக்கும் புரிந்து படிப்பதற்கும் உள்ள வித்தியாசமே இந்த எக்ஸாம்பிள் தான். சரியா? அதனால சாத்தியமான வரை சூத்திரங்களை மட்டும் மனப்பாடம் செய்யுங்க. அதை முடிஞ்ச வரை விஷுவலா மனப்பாடம் பண்ணுங்க. என்ன, வெறுமனே புக்ல இருக்கிற அந்த எழுத்துக்களை பதிய வைக்கிறது சிரமம். கைப்பட கலர்ஃபுல்லா எழுதி ஃபார்முலாவை மெமரைஸ் பண்றது ஈஸி. அதை மெமரைஸ் பண்ணுங்க, தப்பு இல்லை. பட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்க வேண்டிய கான்செப்ட்ஸ் எல்லாத்தையும் புரிந்து படியுங்கள், தொடர்புபடுத்தி படியுங்கள். கேள்வி கேட்டு உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டு ஆசிரியரிடம் தெளிவு பெற்று தொடர்புடைய எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுதான் புரிந்து படிப்பது. அது ஒருபோதும் மறக்காது. சரியா? மெமரைஸ் பண்ணி படிக்கும்போது என்ன சிக்கல்லாம் வருது சொல்லுங்க பார்க்கலாம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 to 5 hours படிக்கிறேன். ஆனாலுமே வந்துட்டு எனக்கு எக்ஸாமில் ஸ்கோர்ஸ் வர மாட்டேங்குது. பட் பார்த்தீங்கன்னா இந்த டாப்பர்ஸ் எல்லாம் ஒரு 1 hour 2 hour maximum ஒரு 2 ஹார்க்குள்ளேயே படிச்சு முடிச்சிடுறாங்க. வீட்டிலலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இவ்வளோ நேரம் படிக்கிற படிக்கிற எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டு தான் இருக்க, ஆனால் மார்க் எதுவுமே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஏதாச்சும் டெக்னிக் இருக்கா?
ரொம்ப அழகாகவும் சொன்னீங்க, வெளிப்படையாக சொன்னீங்க. நிறைய மாணவர்களுடைய இஷ்யூ தான். அதாவது டாப்பர்ஸ் ஒரு மணி நேரத்தில் படிக்கிறத நாங்கள் 4 மணி நேரம் படித்தாலும் தலையில ஏற மாட்டேங்குது, அல்லது எக்ஸாம்பிள் போனால் மறந்துடுது. It's a very tough to study அப்படிங்கிறது ஒரு காமன் இஷ்யூ. சரியா? ஒரே காரணம், அந்த டாப்பர்ஸ் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டான ஸ்டடி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. சரியா? அந்த டெக்னிக்ஸ் ஒன்று ஒன்றா அடுத்து பேச போகிறோம். ஸோ ஒவ்வொரு எபிசோட்லையும் அந்த இன்ட்ரெஸ்டிங் ஸ்டடி டெக்னிக்ஸ் வரும். PQRST study technique, memory techniques, அதே மாதிரி Pomodoro technique, mind map technique, இந்த மாதிரி அருமையான டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணக்கூடியவங்க ஈஸியாக ஜெயிக்கிறாங்க. சரியா? அந்த டெக்னிக் இல்லாதவங்க சிரமப்படுறாங்க. சரியா? ஒரு மரம் வெட்டி கதை தான். என்ன, 2 மரம் வெட்டி ஒரே சைஸ் மரத்துக்கு முன்னாடி கொண்டு விடுறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே டைப் ஆஃப் சா ரம்பம் தராங்க. ஒரு மரவெட்டி எடுத்த உடனே வேலையை ஆரம்பிச்சிடறாரு கஷ்டப்பட்டு. ஏன்னா ஆனால் அது துருப்பிடிச்ச ரம்பம், ரொம்ப நேரம் எடுக்குது. ரெண்டாவது மரவெட்டி அவருக்கும் துருப்பிடிச்ச ரம்பம் தான். பட் அதை ஷார்பன் பண்ணி யூஸ் பண்ணும்போது அரை மணி நேரத்தில் வெட்டிடுறாரு. முதல் ஆளுக்கு 8 மணி நேரம் எடுக்கிறத இவர் அரை மணி நேரத்தில் வெட்டுறாரு. அதே மரவெட்டி கதை தான் இங்கே. ஏன்னா மாணவர்கள் பெரும்பாலும் என்ன பண்றீங்க, முறையான ஸ்டடி டெக்னிக்ஸ் தெரியாதனால மாங்கு மாங்குன்னு படிக்கிறீங்க. பட் ஸ்மார்ட் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்றான், ஹாஃப் அன் ஹவர்ல 1 ஹவர்ல அதே விஷயத்த அட்டகாசமாக படிச்சு போயிடறாங்க. Because they use smart study techniques. நல்ல ஆர்கனைசிங் டெக்னிக்ஸ் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, மெமரி டெக்னிக்ஸ் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதை கற்றுக்கிட்டா எவ்வளவு பேக் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டும் சென்டம் வாங்க முடியும். இதுதான் யதார்த்தம். ஸோ இது வந்து அடுத்தடுத்த எபிசோட்ஸில் டீட்டெயிலில் வளர்க்கலாம், சரியா? பட் பேசிக்காக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, study techniques, correct techniques use பண்ணால் சீக்கிரமாக படிக்கலாம், சரியா? ரொம்ப கஷ்டப்பட வேணாம், ஈஸியாக ஞாபகப்படுத்திக்கலாம், அதிக மார்க் வாங்கலாம். ஒரே லேக்கிங் ஸ்மார்ட் ஸ்டடி டெக்னிக்ஸ் இல்லை, வெறும் மனப்பாட முறை மட்டும் யூஸ் பண்ணுறோம் இப்படிங்கிறதான், சரியா? ஸோ அடுத்தடுத்து விரிவாக பார்க்கலாம். அடிப்படையில் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, மனப்பாட முறை இன்றோடு கிட்டத்தட்ட முடிவுக்கு வரணும். என்ன ஃபார்முலாக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம், மற்றதுக்கெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கணும், ரிலேட் பண்ணி படிக்கணும். நிறைய கேள்விகள் கேட்டு, ஆசிரியரிடம் கேட்டு அல்லது என்ன தெரிந்தவர்களிடம் கேட்டு, வாய்ப்பு இருக்கிற புத்தகங்கள்ல, லைப்ரரிகளில் அது தொடர்பான தொடர்புடைய விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சு படிச்சீங்கன்னா ஒருபோதும் மறக்காது, சீக்கிரம் படிச்சிருவீங்க. ஸோ இதுதான் பேசிக்கான விஷயம். ஸோ அடுத்து என்ன மாதிரி இஷ்யூ
சார், எக்ஸாம் 1 வீக் இருக்கும்போதெல்லாம் நாங்கள் படிக்கணுன்னே புக்கெல்லாம் எடுக்கிறோம். அப்போ ஃபுல்லாக படித்தாலும் மெமரைஸ் பண்ணாலும் மறந்து போயிடுது. ஒரு சில ஃபார்முலாஸ்லாம் 2 பேஜுக்கு டெரைவ் பண்ணாதான் ஃபார்முலா கிடச்சி அதுக்கப்புறம் அதில் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் எடுக்க முடியும். அதை நீங்கள் விஷுவலாக படிக்க சொன்னீங்க. அதுக்கு என்ன சார் சொல்யூஷன்?
இப்போது இது ஒரு பேசிக் கொஷின்ல இருந்து போகலாம். அதாவது எல்லா மாணவர்களுக்குமே அடிப்படை சிக்கல் மறந்து போகுது இல்லையா? ஸோ நினைவாற்றல் இல்லை, இல்லை நினைவாற்றல் வீக்காக இருக்குது, மெமரி வீக்காக இருக்குது இல்லையா? அப்போது what is memory அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சிரும், சரியா? அது டெரிவேட்டிவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும். ஏன்னா ஒரே விஷயம், what is memory என்ற சயின்ஸை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்துடுவீங்க. What is memory சொல்லுங்க பார்க்கலாம்.
நினைவாற்றல் நம்ம ஏதாச்சும் பார்த்தோன்னா அதை வச்சு அப்படியே மனசுக்குள்ளே நினச்சி வச்சிருக்குது.
ரொம்ப பொதுவாக சொல்றீங்க, நான் கேட்குறது எக்ஸாக்ட் சயின்டிஃபிக் என்ன நடக்குது,
ஒரு டேட்டா நம்மக்குள்ளே ஸ்டோர் ஆகிக்கிறேன்
எப்படி ஸ்டோர் ஆகுது,
பிரெயினில். நம்மளுக்கு திடீர்னு ஞாபகம் வச்சுக்கிறோம்ல, ஏதாச்சும் ஒரு பாஸ்டில் ஹேப்பன் ஆகுது.
கிட்டத்தட்ட வந்துட்டீங்க. பட் நான் எக்ஸாக்ட் சயின்டிஃபிக் டெஃபினேஷன் சொல்கிறேன். Memory is nothing but formation of chemical circuits in your brain, சரியா? உங்களுடைய மூளையில் கோடிக்கணக்கான நியூரான்ஸ் இருக்குது. இதனுடைய நெட்வொர்க் வந்து அங்கே ஒரு வரைபடத்தை உருவாக்குது, அதுதான் மெமரி, சரியா? ஸோ ஒரு கிளியர் நெட்வொர்க், ஒரு பியூட்டிஃபுல் டயக்ராம், நியூரான் டயக்ராம் மூளையில் உருவாச்சுன்னா ஒருபோதும் மறக்காது. ஸோ அது உருவார வரைக்கும் எப்படி படிக்கிறது அப்படிங்கிறதான் கேள்வி. சரியா? நிறைய விஷயங்கள் நம்ம மறக்கிறதுக்கு காரணம் அந்த நியூரான் டயக்ராம் உருவாகிறதில்ல. சரியா? அதுக்கு முன்னாடியே பல விஷயங்கள் டைவர்ட் ஆகி போயிடும். ஏன்னா ஆனால் நமக்கு பிடிச்ச விஷயங்கள் மறக்காது இல்லையா? ஒரு சினிமா பாட்டோ, ஏன்னா ஒரு முக்கியமான வைரல் ரீலோ மறக்கிறது இல்லை. காரணம் அது நம்ம விரும்பி பார்க்குறோம் அல்லது திரும்ப திரும்ப பார்க்குறோம். இதனால என்ன ஆயிடுது? அது ஸ்டோர் ஆயிடுது. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மூளையில் ஸ்டோர் ஆகுது. எப்படி ஸ்டோர் ஆகுது? நியூரான் டயக்ராம் உருவாயிடுது. ஸோ நியூரான் டயக்ராம் உருவாகிற வரைக்கும் அதை உள்வாங்கணும். இதுதான் செய்ய வேண்டும். அது ஒரு சேலஞ்ச் தான். அதாவது சில விஷயங்கள் நீங்கள் சொல்லி சொல்லி பார்த்தாலே ஓரளவு டயக்ராம் உருவாகலாம். இன்னும் சில விஷயங்களை விஷுவலாக பார்க்கும்போது அல்லது நீங்களே டிஃப்ரெண்ட் பேப்பர்ஸில் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் எழுதி பார்க்கும்போது அந்த நியூரான் டயக்ராம் உருவாகலாம். சரியா? இன்னும் சில விஷயங்களை மற்றவர்களுக்கு டீச் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது, என்ன ஒருக்கு படித்தாச்சே கான்ஃபிடென்ட் ஆயாச்சு, இன்னொருத்தருக்கு இதே டீச் பண்ணுறீங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங் ஆகிடும் அந்த நியூரான் டயக்ராம். ஸோ இப்படி பல வழிகள் இருக்குது. ஸோ அதுக்கான மெமரி டெக்னிக்ஸ் இருக்குது. அந்த டெக்னிக்ஸை இன்னொரு இதில் பார்க்கலாம். அடிப்படையில் மெமரி என்றால் formation of chemical circuits in your brain. நீங்கள் ஒரு அரை மணி நேரம் படிச்சீங்கன்னா கெமிக்கல் சர்க்கியூட் உருவாயிடுச்சான்னு கான்ஃபிடென்ட்டாக பாருங்கள். ரிவைஸ் பண்ணி பார்த்து, ஆமாம் நமக்கு மறக்காத அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக உள்வாங்கிட்டோமா அப்படின்னு பாருங்கள். அப்படி நடக்கலைன்னா அடுத்த ஸ்டடி செஷன்லேயே அதை திரும்ப திரும்ப உள்வாங்கிறதுக்கான வழிகள் பாருங்கள். அது நேரடி ஃபார்முலாவாக இருக்கலாம், டெரிவேட்டிவ் ஃபார்முலாவாக இருக்கலாம், ஒரு கான்செப்டாக இருக்கலாம், what ever maybe. அதை பற்றி உங்களுக்கு ஒரு மூளையில் ஒரு வரைபடம் உருவாகி இருக்க வேண்டும். உருவாக வரைக்கும் நீங்கள் விடக்கூடாது. சரியா? ஒரு பேஷனேட்டாக அதை திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா உருவாயிடும். உருவாயிடுச்சுன்னா மறக்கவே மறக்காது. இதுதான் மெமரியோட பேசிக்ஸ்.
சார், இப்போ எக்ஸாம் ஃபியர்ன்றது எங்களை மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பொதுவான விஷயம் தான். என்னதான் வந்து கான்ஃபிடென்ட்டா லைக் படிச்சுட்டேன் அப்படின்னு தெரிஞ்சாலும் அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து லேக் ஆகுது எக்ஸாம் டைம்ல. படிச்சோமா, நிஜமாலே எல்லாமே தெரியுமா நம்மளுக்கு, இல்ல ஏதாச்சும் ஒரு எங்கேயாச்சும் விட்டுட்டோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. அது எப்படி அதுல இருந்து வெளில வர்றதுன்றது?
ரொம்ப முக்கியமான கேள்வி நீங்கள் கேட்டது. எக்ஸாம் ஃபியர் இது வந்து நிறைய மாணவர்களுக்கு அச்சுறுத்தலை தருது. சிலருக்கு நோய்வாய்ப்படுறது கூட இட்டுட்டு போகுது. ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொன்னால், முதல்ல எக்ஸாம் பற்றிய பார்வையை கொஞ்சம் மாற்றிக்கணும். சரியா? அந்த ஃபியர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஃபியரோட டெஃபினிஷன் என்ன தெரியுமா? ஒரு அக்ரானிம் இருக்கு, ஃபால்ஸ் எவிடன்ஸ் அப்பியரிங் ரியல். சரியா? ஒரு போலியான ஒரு அந்த நடுக்கம்ங்கிறது உண்மையான நடுக்கம் மாதிரி தெரியுது, உண்மையில் அது பயப்பட வேண்டிய விஷயமே இல்லை. ஃபர்ஸ்ட் திங், பயமே தேவையில்லை என்பது முதல் விஷயம். சரியா? பயமே தேவையில்லை என்ற அளவுக்கு உங்களுக்கு துணிச்சல் வரணும்னா நீங்க சில விஷயங்கள் செஞ்சாகணும். என்ன செய்யணும்? சில டெக்னிக்ஸ் கையாண்டு போதிய ப்ரிப்பரேஷனோட இருந்தீங்கன்னா பயமே வராது. சரியா? அந்த டெக்னிக்ஸ் இல்லாம இருக்கும்போது என்ன ஆயிடுது? எதிர வர்ற போர் வீரன் எல்லா ஆயுதத்தோட இருக்கிறான், நீங்க ஆயுதமே இல்லாம என்ன ஆயிடும்? பயப்படுறது தவிர்க்க முடியாத ஆயிடும். அதே போலதான் நான் படிக்கும்போது ரைட் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி, ரைட் மெமரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா என்ன ஆயிடும்? ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். சரியா? ஒரு ஜேஇ டாப்பர், ஒரு 2 இயர்ஸ் பேக் டாப்பராக வந்த ஒரு தம்பி, அவனை நான் இன்டர்வியூ பண்ணும்போது அவன் சொன்னான், எப்படி உனக்கு எக்ஸாம் ஃபியராக இல்லையா அப்படின்னு சொன்னான். சார், இது சொல்கிறது எனக்கே கஷ்டமாக இருக்குது, நிறைய பேர் சிரிப்பாங்க, நான் வந்து கொஞ்சம் முன்னாடியே எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு ஒரு 1/4 மணி நேரம் தூங்கிட்டேன் சார் அப்படிங்கிறான். சரி, அப்போ என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்கும். சரியா? ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி எவ்ரி திங் ரெடி அப்படிங்கும்போது தான் என்ன இருக்கும், அந்த கான்ஃபிடன்ஸ் லெவலுக்கு எல்லாருமே தயாராக. ஒரே விஷயம், ப்ரிப்பேர்டாக இருக்கும். சரி, ஒரு டாக்டர் வந்து ஆப்ரேட் பண்ண போறாரு இல்லையா? அவர்கிட்ட எல்லா டூல்ஸும் இருக்குன்னு வைங்க. முதல்ல அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு என்ன கொடுக்கணும்? மயக்க மருந்து கொடுக்கணும். சரியா? அடுத்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய டூல்ஸ் வேணும். அடுத்து ஆப்ரேஷன் முடித்த உடனே அதை ஹீல் பண்ணுறக்கூடிய டேப்லெட்ஸோ மற்ற எல்லா விஷயமும் வேணும். இது எல்லாம் வச்சிருக்கக்கூடிய டாக்டர் என்ன இருப்பார்? கான்ஃபிடென்ட்டாக இருப்பார். இதெல்லாம் இல்லாத பட்சத்தில் அந்த டாக்டருக்கு பெரிய அச்சம் இருக்கும். ஸோ இதுதான். இப்போ நீங்கள் வந்து மாணவர்கள் ரைட் டெக்னிக்ஸ் வச்சு வெல் ப்ரிப்பேர்டாக இருந்தீங்கன்னா பயமே இருக்காது. அது டெக்னிக்ஸ் இல்லை, மெமரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணலை, எல்லாம் அறகுறையாக இருக்குன்னா அந்த பயமே வரும். சரியா? ஸோ நாம் சொல்லக்கூடிய அடுத்தடுத்த எபிசோட்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டெக்னிக்ஸையும் யூஸ் பண்ணி வெல் ப்ரிப்பேர்டாக இருந்தீங்கன்னா எக்ஸாம் வந்து ஒரு சுவையான அனுபவமாக இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த தம்பி தூங்கிட்டு போய் அட்டன் பண்ணுறான் பாருங்க, சந்தோஷமா டாப்பராக வேறு வந்துட்டான். சரியா? ஒரே விஷயம், இன் அட்வான்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்கிறது தான். ஸோ அந்த ரோல் நீங்கள் பண்ணணும், பண்ணால் ஜெயிக்க முடியும். சரியா?
சார், நீங்கள் சொன்னீங்க மெமரி பண்ணாமல் எல்லாத்தையும் புரிஞ்சு படிக்கணும்னு சொன்னீங்க. புரிஞ்சு படித்து நல்லா மார்க் வாங்குறதுக்கான டெக்னிக்ஸ் ஏதாச்சும் இருக்கா சார்?
இன் டீட்டெயில்ஸ் அடுத்தடுத்த எபிசோட்ஸில் சொல்லலாம். பட் நான் பேசிக்காக சொல்லக்கூடியது, கான்செப்ட்ஸ் படிக்கும்போது அதை பற்றிய கேள்விகள் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். தொடர்புடைய விஷயங்களை எல்லாம் ரிலேட் பண்ணி புரிஞ்சு கொள்ளுங்கள். சரியா? இப்போ சொன்னேன் இல்லையா, தண்ணீரின் கொதிநிலைன்னு ஒரு விஷயம், அதை ஆஸ் சச் மனப்பாடம் பண்ணுறதை விட தண்ணீரின் கொதிநிலை என்ன உயரத்தில் எப்படி இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் தேடி படிக்கலாம். லைப்ரரியில் எல்லாரும் இருக்கு, டீச்சர்ஸை கேட்டால் தெரியும். இந்த மாதிரி ரிலேட்டட் கொஷின்ஸ் நீங்களே உருவாக்கி புரிந்து படிப்பது என்பதுதான் சிறந்த முறை. அதை வந்து இன் டீட்டெயில் இன்னொரு எபிசோட்ஸில் பார்க்கலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நிறைய ஸ்டடி டெக்னிக்ஸ் இருக்கு. நீங்கள் அற்புதமான ஸ்டடி டெக்னிக்ஸ். ஸ்டடி டெக்னிக்ஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, ஆர்கனைசிங் டெக்னிக்ஸ். உங்கள் பாடம் இருக்கு இல்லையா, பார்க்குறதுக்கு பயமுறுத்துறதா தெரியும், பெரிய டெக்ஸ்ட் புக்கு, இதை எப்படி எக்ஸாம்பிள் படிக்கிறது. பட் ரைட் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸி தான், ஆர்கனைஸ் பண்ணுறது ஈஸி தான். ஏன்னா அதுக்கு நான் சொன்ன மாதிரி மைண்ட் மேப்பிங் டெக்னிக் இருக்குது, PQRST study technique இருக்குது, ஏன்னா படிக்கிற மெத்தடுக்கு பொமடோரோ டெக்னிக் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சுலபம். மனப்பாட முறையில் எல்லாத்தையும் மக்கப் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா அது தப்பு, உங்களால் நினைவுபடுத்தவே முடியாது, எக்ஸாம் அச்சுறுத்தலாக மாறும். சரியா? ஃபார்முலாஸ் மட்டும் மெமரைஸ் பண்ணுங்க, அதுவும் விஷுவலாக பண்ணுங்க. சரியா? மற்றபடி கான்செப்ட்ஸ் எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிங்க, தொடர்புபடுத்தி படிங்க. அது தொடர்புடைய பல்வேறு கேள்விகளை உருவாக்கி உள்வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. சரியா? அது இல்லாமல் அருமையான ஆர்கனைசிங் டெக்னிக்ஸ் இருக்குது, அதை அடுத்தடுத்த எபிசோட்ஸில் பார்க்கலாம். சரியா? இந்த டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் எல்லாம் படிப்பில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.